காணும் பொங்கலின் சிறப்புகள் என்ன, காணும் பொங்கல் அன்னைக்கு என்ன ப்ராடக்ட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் தெரிஞ்சுக்க போறோம்.
ஸோ அப்போ அந்த சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து அந்த தினத்துல புத்தாடை அணிஞ்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, வீட்டில் பூஜை மனதார பூஜிக்கணும். தனக்கு நல்ல கணவன் வரணும், சுகபோக வாழ்க்கை அமையணும், ரோகம் இல்லாத வாழ்க்கை அமையணும். இந்த ஆயில 1/2 லிட்டர் நல்ல எண்ணெய், இதோட விலை வந்து 500 ரூபாய் வருது ஒரு பாட்டில். ஸோ 1/2 லிட்டர் எண்ணெயில கலந்து குல தெய்வத்துக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சம்மன் விளக்குலையும் ஊற்றி விளக்குல ஏற்றி நல்ல மனசார வேண்டணும், எனக்கு நல்ல ஒரு திருமண பாக்கியம், அடுத்த பொங்கலுக்கெல்லாம் திருமணம் ஆயிடணும்னு வேண்டணும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். பொங்கலுக்கு நம்ம வரிசையா ஒவ்வொரு சிறப்புகளா பார்த்துட்டு வரோம். போகி பார்த்தோம், பொங்கல், மாட்டு பொங்கல் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ வர இருக்கின்ற காணும் பொங்கலின் சிறப்புகள் என்ன, காணும் பொங்கல் அன்னைக்கு என்ன ப்ராடக்ட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, வணக்கம் ஜி.
வணக்கம் சார், அம்ஜய் புவனேஸ்வரி.
ரொம்ப அழகா தெளிவா ஒவ்வொரு பதிவுமே சூப்பரா கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில காணும் பொங்கல் பத்தி சொல்லுங்க ஜி, என்ன ப்ராடக்ட் சொல்லுங்க.
ஸோ காணும் பொங்கலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வவாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி ததகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியை உபாசனை பண்ணக்கூடியவர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு ஒரு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களுக்கும் முழுமையான தீர்வு இறை அருளால கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட நம்ம கஷ்டத்துக்கான தீர்வு இந்த இடத்துல இருக்குன்னு நம்பி வந்தவங்க இது வரைக்கும் நல்லா சந்தோஷமாக தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு நாளுமே இங்கே பயனடைஞ்சவங்க SRISHTI OLI சொந்தமாக மாறிக்கிட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு புதுசாக பார்க்குறவங்களும் அந்த மாதிரி மாறுவாங்க, அவங்க வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் போகும் அந்த நம்பிக்கையோட காணும் பொங்கலோட சிறப்பு சொல்கிறேன். காணும் பொங்கலுக்கு இன்னொரு பேர் வந்து கன்னி பொங்கல்னு பேர். ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கன்னி பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த கன்னி பெண்களை காண்பதற்கான ஒரு பொங்கல் தான் காணும் பொங்கல் சொல்லுவாங்க.
காணும் பொங்கல்.
அதாவது எப்படின்னா, பொங்கல் தினத்துல வந்து பாத்தீங்கன்னா பொங்க பானையில பொங்கல் இது பண்ணி சாப்பிட்டுடுவாங்க.
ம்
மாட்டு பொங்கல் அப்போ அந்த இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரசாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பொங்கல் அந்த பக்ஷணங்கள்லாம் எடுத்துட்டு மாட்டு பொங்கல் அப்போ மாடுகளுக்கெல்லாம் பூஜை முடிச்சுட்டு அதை வண்டியில கட்டிக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவாங்க.
ம் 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 ஓ,
ஸோ அப்போ அந்த சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து அந்த தினத்தில் புத்தாடை அணிஞ்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா வீட்டில் பூஜை பண்ணுவாங்க. ஓ, இந்த வீட்டில் கல்யாணம் ஆகாமல் ஒரு பொண்ணு இருக்கு அப்படி எப்படி வந்து ஒரு பெண் வந்து ஏஜென்ட் ஆனா எப்படி உலகத்துக்கெல்லாம் தெரியுதோ, நம்ம சொந்தங்களுக்கு சொல்லி பண்றோமோ அந்த மாதிரி காணும் பொங்கலை சொல்லாமலே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இந்த பொண்ணு வந்து இப்போ இதுவாக இருக்கா, அப்படி மாற்றமா இருக்கு அப்படின்றத பார்ப்பாங்க.
ம், ம். பொண்ணு இருக்கா? ஓகே. ம்.
ஸோ அந்த நாளில் நம்ம SRISHTI OLI சார்பில் நம்ம என்ன பொருள் கொடுக்குறோம் அப்படின்னோம்னா thirumana thadai neenga அப்படின்ற ஆயில் ஒன்று கொடுக்குறோம்.
ம்.
அந்த ஆயிலை அரை லிட்டர் நல்ல எண்ணெயில் விளக்கேற்றி வீட்டில் வழிபாடு பண்ணணும்.
ம்.
சாயங்காலம் 6 மணிக்கு மேலே, அதாவது 4:30 6, அதாவது 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள அவங்க என்ன பண்ணணும்னா புத்தாடை அணிஞ்சிட்டு குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு வீட்டில் ஏற்றுவாங்க எல்லார் வீட்லேயும்.
ம். ம்.
அந்த குலதெய்வ விளக்குலையும் காமாட்சி அம்மன் விளக்குலையும் அந்த பெண் என்ன பண்ணணும்னா இந்த ஆயிலை விட்டுட்டு மனதார பூஜிக்கணும்.
ம்.
தனக்கு நல்ல கணவன் வரணும், சுகபோக வாழ்க்கை அமையணும், ரோகம் இல்லாத வாழ்க்கை அமையணும்னு வேண்டணும்.
ம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட
அதாவது நல்லெண்ணெயில அந்த அந்த நீங்க குடுக்கக்கூடிய ஆயில விடணும்.
ஆமாம் ஆயில் விட்டுட்டு இருந்தோம்.
அந்த அந்த ஆயில் காமிங்க.
ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் இதை. ஸோ இதுக்காகவே ஸோ திருமண தடைகளை வந்து நிவர்த்தி பண்ண, ஆமாம் நீங்கன்ற ஆயில் பெண்களுக்கான ஆயில் இது.
திருமண தடை நீங்க. பெண்களுக்கான ஆயில் இது.
இந்த இதுக்காகவே ரெடி பண்ணது இது.
சூப்பர்.
ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொங்கலுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மணப்பலகை வந்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மாட்டு பொங்கலுக்கு இந்த கிஃப்ட் சொன்ன இல்லைங்களா.
ம்.
இதை எடுத்துக்கிட்டு இந்த இது போய் அங்கே கொடுக்கும் பொழுது அந்த வீட்டில் அக்காவோட பொண்ணோ, தங்கச்சியோட பொண்ணோ, இல்லை அண்ணனோட பொண்ணோ, இல்லை தம்பியோட பொண்ணோ, இந்த மாதிரி நம்ம அக்கா, பெரியம்மா, சித்தப்பா அவங்களோட பசங்க இருந்தாலுமே இந்த பொருளை கிஃப்டாகவும் நம்ம கொடுத்தோம்னா அவங்க வீட்டில் சாயங்காலம் இது விளக்கேற்றுங்க, நம்ம வீட்லேயும் மங்களம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி.
ம். ம், ம். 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 ம்.
அதனால தான் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொன்ன காரணமே அதுதான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சுற்றுலா பொருள் காட்சி அப்படிலாம் போய் பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ கடலுக்கு போகிறது அந்த நாள் வந்து சந்தோஷமாக என்டர்டெயின்மெண்ட்டாக வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் வெளில தான் இருப்பாங்க. ஸோ SRISHTI OLI வந்து எல்லாரும் வரணுன்றக்காக அந்த நாள் கடை திறந்து வச்சு நம்ம உட்காந்துருப்போம். ஸோ எல்லாரும் வரணும், நம்ம சொந்தங்களை நம்ம அந்த நாள் நம்ம பார்க்கணும், நம்ம இருப்போம்.
ம்.
ஸோ கன்னி பெண்கள் ஸோ அந்த பாவாடை தாவணின்னு சொல்லுவாங்க, அது வந்து அந்த ஒரு நாளாவது போட்டு இது பண்ணணும்.
நிச்சயமா. ம். போடணும்.
ஸோ மற்ற நாளில் போடலன்னா கூட இப்போ பொங்கலை கூட மாடர்ன் ட்ரெஸ் போட்டு அவங்க செலிப்ரேட் பண்ணால் கூட இந்த காணும் பொங்கலில் அந்த பாவாடை தாவணியோ இல்லைன்னா அந்த இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி ஆஃப் சாரின்றதையும் அவங்க அணிஞ்சிட்டு அந்த வீட்டில் வந்து இது பண்ணணும். ஸோ கால் நிறைய கொலுசு, கை நிறைய வளையல், ஸோ பொட்டு மங்களமாக பூக்கள் வச்சுட்டு நல்லா அலங்காரமாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தில் நம்ம பொண்ணு வளர்ந்துட்டா, நமக்கு இன்னும் பொறுப்பு ஜாஸ்தி, நமக்கு கடமைகள் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலும் மேலும் ஓட ஆரம்பிப்பாங்க.
ம். நிச்சயமா.
ஸோ வீட்டில் இருக்கிற பெண்ணை பெற்று வச்சிருக்கவங்க அடிவயிறு வந்து எப்பயுமே பற்றிக்கிட்டு எரியுது மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்.
எதனாலனா எப்படா கரை ஏற்றுவோம், எப்படா நம்ம பொண்ணுக்கு இது பண்ணுவோம், அந்த பயம் வந்து அந்த நாளில் வரும்.
ம்.
அதனால தான் தை பிறந்தா வழி பிறந்த, தை பிறந்த உடனே எப்படி வந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கிறோம், கால்நடைக்கு நன்றி தெரிவிக்கிறோம், வீட்டில் பொண்ணு இருக்குன்னு ஒரு அலர்ட்டை உள்ள கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நாள்.
கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம்.
ஸோ திருமணம் வயதில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இந்த ஆயில அரை லிட்டர் நல்ல எண்ணெய், இதோட விலை வந்து 500 ரூபாய் ஒரு பாட்டில்.
ம்.
ஸோ அரை லிட்டர் எண்ணெயில் கலந்து குல தெய்வத்துக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சம்மன் விளக்குலையும் ஊற்றி விளக்குல ஏற்றி நல்ல மனசார வேண்டணும், எனக்கு நல்ல ஒரு திருமண பாக்கியம், அடுத்த பொங்கலுக்கெல்லாம் திருமணம் ஆயிடணும்னு வேண்டணும்.
ம். நடந்துரணும். ம்.
ஸோ அடுத்த வருஷத்துக்குலாம் அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரோட தான் இந்த வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி மாற்றம் வரும்.
அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஆயில்.
சக்தி வாய்ந்த ஒரு ஆயில் இது. ஸோ மூலிகையில வந்து பூஜை பண்ணி குரு வழியில மந்திரத்தை கொடுத்து தான் நம்ம பண்றோம்.
சூப்பர். திருமண தடை யார் வீட்டில் இருக்கோ அந்த தடையெல்லாம் இந்த வருஷம் நீங்கி Sai Balaji அவர்கள் சொன்னது போல அடுத்த வருஷம் உங்க வீட்லயும் கெட்டி மேல சத்தம் கேட்கணும், அடுத்த பொங்கலுக்கு நீங்க வந்து கணவனோட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தோட இந்த ஆயில் வந்து சிருஷ்டி ஒளியிலேருந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அரை லிட்டர் நல்லெண்ணெயில இந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணி உங்க வீட்டு குலதெய்வ தீபத்திலையும் காமாட்சி அம்மன் விளக்குலையும் நீங்க நல்ல மனமாற வேண்டி ஏத்திட்டு வரீங்க அப்படின்னா, அதுவும் இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு, கன்னிப்பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு அதை ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும். ஸோ உங்க யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ விரைவிலேயே திருமணம் நடக்க SRISHTI OLI சார்பாகவும் Sai Balaji அவர்கள் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள். இந்த ப்ராடக்ட் வேணும்னா இது எவ்வளோ ஜி?
500 ரூபாய் விலை வருது.
500 ரூபாய். 500 ரூபா மதிப்புள்ள இந்த ப்ராடக்ட் திருமண தடை நிற்கும் தைலம், இது உங்களுக்கு வேணும்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, இந்த நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புக்கிங் போயிட்டு இருக்கு கண்டினியூஸா, நம்ம வந்து ஒவ்வொரு பதிவா போட்டுட்டு இருக்கிறதால எல்லாத்துக்குமே புக்கிங் போயிட்டு இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட Sai Balaji அவர்களோட சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.